Praise the Lord. சுகமா இருக்கிறீங்களா? இன்னைக்கு அன்னாள் உபவாச ஜெபத்தின் இருபத்தி ஆறாவது நாள். இந்த நாளில் அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டிய வசனமாக ரெண்டு ராஜாக்கள் இருபதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில், நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன், மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவாய். ஆமேன். ஆமாங்க, அன்றைக்கு எசேக்கியா ராஜாவுடைய விண்ணப்பத்தை கேட்ட கர்த்தர், கண்ணீரை கண்ட கர்த்தர், அவரை குணமாக்கின அதே தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து இன்னைக்கு உங்களையும் குணமாக்க வல்லவராய் இருக்கிறார். நீங்க இந்த மூன்று காரியத்தையும் இந்த நாள்ல நீங்க அதிகமாய் அறிக்கை பண்ணி ஜெபிங்க. கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், என் கண்ணீரை கண்டார், என்னை குணமாக்கினார். இதை நீங்க அதிகமாய் அறிக்கை பண்ணி நீங்க இந்த நாளில ஜெபிங்க. ஏசாயாவுல அறுபதாவது அதிகாரத்துல பதினைந்தாவது வசனத்துல, நீ நெகிழ விடப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாய் இருந்தாய், ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். எவ்வளவு அருமையான வசனம் பாருங்க. கர்த்தர் நமக்கு தலைமுறையை தந்தாதானே அந்த தலைமுறை தலைமுறைக்கும் நமக்கு மகிழ்ச்சி உண்டாகும். நீங்க ஒருவேளை நெகிழ விடப்பட்டு கைவிடப்பட்டு எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்கிறார், உங்களை நான் நித்திய மாட்சிமையாக நான் வைப்பேன், உன்னுடைய தலைமுறையை தலைமுறையை நான் மகிழ்ச்சியாய் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி, உங்க தலைமுறைக்கும் ஒரு மகிழ்ச்சி. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீங்களா? எங்களை நேசித்து வழிநடத்துகிற அன்பு தகப்பனே, இன்றைக்கு உம்முடைய அன்பு கரத்துல ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக உம்முடைய சமூகத்துல வருகிறோம். எசேக்கியா ராஜாவுடைய விண்ணப்பத்தை கேட்டு கண்ணீரை கண்டு அவரை குணமாக்கின அந்த தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து இந்த நாளில ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் குணமாக்குங்க. ஒவ்வொருவருடைய விண்ணப்பத்தையும் கேட்டு கண்ணீரை கண்டு குணமாக்குங்க. ஆசீர்வதிங்க. தலைமுறை தலைமுறைகளை கொடுத்து அந்த தலைமுறைகளை மகிழ்ச்சியாய் வைங்க. கற்பத்தின் கனியை ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற தடைகளை மாற்றி நன்மை செய்யுங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.